பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பொதுமக்களால் கிளாம்பாக்கம் அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். நவீன், வணக்கம். எவ்வளவு தூரத்துக்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது நவீன்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது பொங்கல் பண்டிகை முடிந்து இன்று முதல் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அலுவலகங்கள் செயல்பட துவங்கி இருக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டத்திற்கு சென்றிருந்த மக்கள் நேற்று முதலே சென்னையை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இன்று காலை முதலே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருந்தது. அதாவது குறிப்பாக சிங்கப்பெருமாள் கோவில், கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் தற்போது வரை போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எதிரே இருக்கக்கூடிய திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்று ஆமை வேகத்தில் வந்து ஊர்ந்து செல்கின்றன. இதே போல கூடுவாஞ்சேரியிலும் இதே நிலை நீடித்து வருகிறது. சிங்கப்பெருமாள் கோவிலும் இதே நிலை தான் நீடித்து வருகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போதிய அளவில் போலீசார் இல்லாததன் காரணமாக இந்த நெரிசல் ஏற்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தற்போது
உலகமே ஆச்சரியப்படுற லெவலுக்கு கிராபிக்ஸ் எடிட்டிங்ல கலக்கணுமா? இருக்கவே இருக்கு Adobe Photoshop beginners course. ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
அலுவலகங்களுக்கு செல்லக்கூடிய மக்களும் அதேபோல பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் கடுமையான பாதிப்படைந்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி நவீன். பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பொதுமக்களால் வானகரம் கோயம்பேடு சாலையில் போக்குவரத்து முடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். இது இதற்காக ஏதேனும் மாற்றுப்பாதை ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா? எவ்வளவு தூரத்திற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது சுரேந்தர்?
ஆ வணக்கம். கண்டிப்பாக தொடர் விடுமுறை நிறைவு பெற்று இன்றுடன் சென்னை வாசிகள் வந்து வெளி மாவட்டங்களிலிருந்து தங்களது சொந்த ஊர்களை நோக்கி நேற்று இரவிலிருந்தே படையெடுத்து வர தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சி வானகரம் கோயம்பேடு செல்லக்கூடிய சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சி. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எப்போதும் வந்து ஆஹ் வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ஆம்னி பேருந்துகள் வந்து மதுரவாயில் தாம்பரம் பைபாஸ் சாலையாக வந்து கோயம்பேடை சென்றடையும். இந்த நிலையில போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக போக்குவரத்து போலீசார் தாம்பரத்தில் இருந்து ஆஹ் வெளிவட்ட வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை மார்க்கமாக போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக போக்குவரத்து மாற்றம் செய்திருந்தனர். இந்த நிலையில போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்த சூழல்ல அதிகப்படியான ஆம்னி பேருந்துகள் வந்து ஆஹ் பூந்தமல்லி ட்ரங்க் சாலை வழியாக வரக்கூடிய சூழலால் தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பூந்தமல்லி அதே போன்று வாழப்பஞ்சாவடி, வானகரம், கோயம்பேடு மார்க்கமாக தற்போது போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால வானகரம் அருகே சாலை குறுகலாக இருப்பதால வானகரத்திலிருந்து கோயம்பேடு வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த வாகனங்கள், ஆம்னி பேருந்துகள், கார்கள் உள்ளிட்ட பல வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய சூழல் என்பதை காண முடிகிறது. தொடர்ந்து வெளி மாநிலங்களில் இருந்து அதிகப்படியான சென்னை வாசிகள் தங்களது பணிகளை மேற்கொள்வதற்காக இன்றைய காலையிலிருந்து வரக்கூடிய சூழல்ல தொடர்ந்து தற்போது வானகரம் கோயம்பேடு பிரதான சாலையில காலை ஆறு மணியிலிருந்து தற்போது வரை அதிகப்படியான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சாலை மார்க்கத்தில் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையை நேரடியாக காண முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.